இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் காஞ்சு போய் கெட்டுப்போன lemana கூட தூக்கி போட உங்களுக்கு மனசு வராது. அந்த அளவுக்கு நமக்கு டெய்லியும் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான ஒரு சொல்யூஷன் தாங்க இந்த காஞ்சு போன lemana வச்சு செய்ய போகிறோம். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துக்கலாங்க. கெட்டுப்போன இல்லை ரொம்ப காஞ்சு போன lemana எல்லாம் வந்து இந்த மாதிரி கழுவிட்டுங்க ஒன்றுக்கு ரெண்டாக வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்திக்கிங்க. லெமனெல்லாம் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்தி குக்கரில் ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டுருங்க. எதுக்காக நம்ம வேக வைக்கிறோன்னா மிக்சியில் அரைக்கும் போது இந்த காஞ்சு போன தொல்லியெல்லாம் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருந்ததுன்னா சீக்கிரமாக அரைப்பட்டுரும். அதுக்காக தாங்க. இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த lemana எல்லாம் வந்து நல்லா வந்து ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம அரைக்கிறதுக்குங்க ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம வேக வச்சுருக்கிற lemana மட்டும் உள்ளே எடுத்து சேர்த்திக்கலாங்க. இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை, நம்ம அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துட்டுங்க. அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து உள்ளே சேர்த்திட்டுங்க. நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து தோல் சரியாக அடிபடாமல் கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்கும். பரவாயில்லைங்க, நாம் வந்து இதை வடிகட்ட தான் போகிறோம். வடிகட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கிற அளவுக்கு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டுங்க. ஒரு வடிகட்டியில் சேர்த்திங்க. பொறுமையாக வந்து ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு பியூரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இதை வந்து ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிட்டோம்னா கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் அளவுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த லெமன் பியூரி வச்சு என்னென்னலாம் ஹேக் செய்யலாங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணதில் ஃபில்டர் பண்ணது போக மேலே இருந்த அந்த திப்பி திப்பியாக இருந்த லெமன் தோலையும் கூட நம்ம வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாதுங்க. இதை வச்சு நான் வந்து இன்றைக்கி குத்து விளக்கு வந்து க்ளீன் பண்ண போகிறேங்க. குத்து விளக்கில் வந்து அந்த திப்பி திப்பியாக இருந்த லெமன் தோலுகளையெல்லாம் வந்து நான் அப்ளை பண்ணி விட்டுறேங்க. இதே போல் நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுற எல்லா பாத்திரத்துலையுமே வந்து லேசாக வந்து இதை அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. நம்ம வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறங்க ஒரு தேங்காய் மஞ்சியை வச்சு லேசாக வந்து தேய்ச்சி கொடுத்து பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்து அழுக்கெல்லாம் போகும். நான் சோப்பே இல்லாமையே தாங்க இன்றைக்கி வந்து நான் வந்து குத்து விளக்க கழுவியிருக்கேன். நல்ல பள பளன்னு இருக்குங்க. நம்ம லெமன் சேர்த்தி இருக்கிறங்காட்டிக்கிங்க அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போய் சூப்பராக பளிச்சுன்னு ஆயிரும். ஸோ பூஜை பாத்திரங்கள்லாம் விளக்குறதுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம என்ன தான் கவனமாக சமையல் பண்ணாலும் சம்டைம்ஸ் வந்து குக்கர்லேயோ இல்லை பாத்திரத்துலேயோ இந்த மாதிரி அடி பிடிச்சிருங்க. அதை தேய்ச்சி எடுக்கிறதுக்குள்ளே கைவலி பட்டையை கிளப்பிடும். இதை நம்ம எஃபர்ட்லெஸ்ஸாக வந்து சூப்பராக வந்து கைவலியே இல்லாமல் க்ளீன் பண்ணிடலாங்க. எப்படின்னு பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம lemana வேக வச்சு எடுத்திருந்தோங்க இல்லையா அந்த பியூரி, ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிங்க. கூடவே வந்து அடி பிடிச்ச அளவுக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணியும் வந்து சேர்த்திட்டுங்க. ஸ்டவ்வில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துட்டிங்கன்னா அந்த அசடெல்லாம் வந்து சூப்பராக வந்து பிரிஞ்சு வந்துடும். லைட்டாக வந்து நீங்கள் ஸ்க்ரப் பண்ணாலே வந்து ஜம்முன்னு வந்து எல்லா அழுக்கும் போய் சூப்பராக பளிச்சுன்னு புது குக்கர் மாதிரி ஆயிருங்க.
நெக்ஸ்ட்டு டிப்பு, இதை வச்சு நம்ம எப்படி பாத்ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணலாங்கிறதாங்க பார்க்க போகிறோம். பாத்ரூமில் வந்து உப்பு தண்ணி இருந்தாலும் சரி, இல்லை அந்த சோப்பு நுரப்பட்டாலும் சரி, இந்த மாதிரி வந்து கரை பிடிச்ச மாதிரி இருக்குங்க. இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற லெமன் பியூரி வச்சு சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த வேக வச்ச லெமன் பியூரி எடுத்துக்கலாங்க. கூடவே வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டுங்க. கொஞ்சமாக வந்து நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா டிஷ்வாஷர் ஜெல், அதை வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கிங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை வச்சு பாத்ரூம் எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறது பார்த்துடலாங்க. ஒரு ஸ்க்ரப்பரில் எங்கெங்கெல்லாம் உப்பு கரை இருக்கோ அந்த சில்வர் பைப்லையெல்லாம் வந்து லேசாக வந்து இதை வந்து நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு நல்லா ஊறிட்டுருக்கட்டுங்க. இதே சேம் டைமில் வந்து நம்ம பாத்ரூமில் இருக்கிற பக்கெட்லையெல்லாம் வந்து இந்த மாதிரி கரை பிடிச்சி இருக்கும். அதுலேயும் வந்து இந்த லிக்விடை வந்து லேசாக வந்து உள்ளே தேய்ச்சி விட்டுருங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறினாலே போதுங்க. அதில் இருக்கிற உப்பு கரை அழுக்கு எல்லாமே வந்து ஜம்முன்னு வெளியே வந்துடும். அப்புறம் நம்ம எப்பவும் போல் ரன்னிங் டேப்பில் வந்து பக்கெட் எல்லாம் கழுவுனிங்கன்னா பக்கெட் வந்து நல்லா பள பளன்னு இருக்குங்க. அடுத்ததாக நம்ம வந்து டேப்லையெல்லாம் வந்து இந்த சொல்யூஷனை அப்ளை பண்ணி விட்டுருந்தாங்களே அதையெல்லாம் வந்து லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி எடுத்தாலே போதுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணுங்கிறது இல்லை. லெமன் வந்து உப்பு கரையெல்லாம் வந்து சூப்பராக வந்து டைல்யூட் பண்ணிங்க பளிச்சுன்னு ஆக்கிரும். இப்போ நம்ம எப்பவும் போல் தண்ணியை விட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டுங்க. ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்திங்கன்னா டேபு வந்து நல்லா புதுசாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஹேக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு டிப்பு பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெசலெல்லாம் வாஷ் பண்ணுற சிங்க்கு தாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இல்லை குவாட் சிங்க் உங்கள் வீட்டில் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து இந்த சொல்யூஷனை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கிரைனேட்டாக இருந்தால் கண்டிப்பாக அது வேண்டாம். என்னுடைய சிங்க் வந்து குவாட்ஸுங்கிறங்காட்டிக்கு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் அதிகங்க. ஒரு நாள் க்ளீன் பண்ணலினாலும் இந்த மாதிரி மஞ்சள் கரையாட்டம் இருக்கும். ஸோ இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்குங்க ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேங்க. கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நமக்கு சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற சால்ட்டை வந்து சேர்த்திக்கிறேங்க. கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற லெமன் பியூரிவை உள்ளே சேர்த்திக்கங்க. கூடவே வந்து நம்ம டிஷ்வாஷ் ஜெல்லும் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்தி விட்டுருங்க. இது எல்லாம் நல்லா டைல்யூட் பண்ணுறதுக்குங்க கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்திட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. நம்ம இதில் பேக்கிங் சோடா, சால்ட்டு, அப்புறம் லெமனெல்லாம் சேர்த்திருக்கிறங்காட்டிக்குங்க இது நல்லா வந்து பொங்கி வரும். பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து சிங்கை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம எப்பவும் யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பரில் வந்து இதே எல்லா இடத்துலையுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டாம், ஜஸ்ட்டு அப்ளை மட்டும் பண்ணி விடுங்க. கூடவே நம்மளுடைய சிங்கில் இருக்கிற பைப்பு அண்ட் ஆல்சோ வந்து டைல்ஸ்லையும் வந்து தேய்ச்சி விடுங்க. கிரைனைட்டில் இதை வந்து தேய்ச்சி விட வேண்டாம். ஏன்னா வந்து இதில் உப்பும் இருக்குது, பேக்கிங் சோடா இருக்குது, அண்ட் ஆல்சோ வந்து லெமனும் இருக்கிறங்காட்டிக்கு சம் கிரைனைட்ஸ் எல்லாம் வந்து பொரிஞ்சு வந்துருங்க. ஸோ சிங்க்கு, டேபு அண்ட் டைல்ஸில் மட்டும் இந்த சொல்யூஷனை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இது கிரைனைட்டுக்கு வந்து ஒத்து வராது. ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதுங்க. சிங்கில் இருக்கிற அந்த மஞ்சக்கரை, டேபில் இருக்கிற அந்த உப்பு கரையெல்லாம் வந்து சூப்பராக வந்து இந்த லெமன் சொல்யூஷன் வந்து எடுத்துரும். நம்ம எப்பவும் போல் லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டு தண்ணியை விட்டு க்ளீன் பண்ணுங்கள். ஜம்முன்னு வந்து புது சிங்க்கு மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நான் சொன்ன எந்த சொல்யூஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. Thank you.